Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு செயல்படும் தேவன். ஆதார வசனம் வெளிப்படுத்தல் 19:6. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். தேவனுக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் தமது முழு வல்லமையோடு செயல்படுகிறார், கிரியை செய்கிறார் என்பதாகும். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. சங்கீதம் 121:4. நாம தான் இஸ்ரவேல். அவர் இளைப்படைவதும் இல்லை, சோர்வடைவதும் இல்லை. உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். சில சமயங்களில் சைலண்டாக உள்ளே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இது அவரவர்களுக்குத்தான் தெரியும். சில சமயங்களில் நமது கண்கள் காண நம் வாழ்விலும் பிறர் வாழ்விலும் செய்கிறார். இது நம்முடைய விசுவாசத்தை பெருக்குவதற்கும் நிலைத்திருப்பதற்கும் உதவியாக இருக்கிறது. பிறர் வாழ்வில் என்பது இரண்டு வகை. ஒன்று, நாம் யாருக்காக அவரிடம் வேண்டி ஜெபித்தோமோ அதை அப்படியே நிறைவேற்றி, பார் நான் உன்னிலே உன் மூலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக, நம்மை இன்னும் உற்சாகப்படுத்துவதற்காக. ஆனால் நாம் இந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பார், நான் ஜெபிச்சேன், உனக்கு நடந்துருச்சு பத்தியா என்று ஒரு நாளும் நமது ஜெபத்திற்கு விலைக்கிரயம் பேசிவிடக்கூடாது. அவர்களே சொன்னாலும், பாருங்க நீங்கள் அன்னைக்கு ஜெபிச்சீங்க அப்படியே நடந்துச்சுங்க என்றாலும் கர்த்தருக்கே மகிமை, கர்த்தர் நல்லவர் என்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து பிறர் வாழ்வில் என்பதன் இன்னொரு பகுதி, நமக்கு எதிரியாக செயல்படுபவர்கள், நமக்கு எப்பவும் முள்ளாக இருப்பவர்களுக்கு கர்த்தர் அந்த இடத்தை விட்டு அகற்றுகிறார் அவர்களை, அல்லது அவர்களுக்கு நம்மை குறித்த பயத்தை உண்டாக்கி அவர்களிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறார். இந்த இடத்துல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எனக்கு இப்படி பண்ணினார்களே, கர்த்தர் சும்மா விடுவாரா, அதற்குத்தான் இந்த தண்டனை என்று ஒரு நாளும் சிந்தையில் கூட நினைக்கக்கூடாது. அவர்களை எடுத்து நிறுத்த அவர் வல்லவர். இந்த இடத்தில் பெருமை வருவதற்கு பதிலாக தெய்வ பயம் வர வேண்டும். நம் வாழ்வில் நாம் ரட்சிப்பு அடைந்து அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும். அவரோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதற்கு நமது எல்லையில் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். இந்த விஷயத்தில் அவர் நம்மோடு நீடிய பொறுமையோடு கிரியை செய்கிறார். அவரவர் ரட்சிக்கப்பட்ட அந்த ப்ராசஸை நினைத்து பாருங்கள். அன்று ஆரம்பித்த ராஜ்யபாரம் இந்த வினாடி வரை நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இது இரண்டு வகையில் நடத்துகிறார். நம் எல்லையில் ஒன்று காணக்கூடாததும் நாம் உணரக்கூடிய புரியக்கூடிய நிலையில் நம்முள்ளே ஆவியானவர் நடத்துகிறார். இந்த ராஜ்யபாரம் நமது காலத்தின் கடைசி வினாடி வரை நடந்து கொண்டுதான் இருக்கும். பவுல் சொன்னது போல, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று கலாத்தியர் 4:19. இதைத்தான் கர்த்தர் நமக்குள்ளே செய்து கொண்டிருக்கிறார். இதை செய்யவே தம்முடைய ஆவியை நமக்குள்ளே நிரப்பி இருக்கிறார். ரோமர் 5:5. தானியேலின் வாழ்வை நாம் சற்று ஆராய்ந்தால் இப்படித்தான் நம் வாழ்விலும் செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போனவர்கள் தானியேலும் அவனது மூன்று நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களும் ஆகும்.
கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்மை ஏன் சிறையாக அடிமைகளாக கர்த்தர் ஒப்பு கொடுப்பார் என்று ஒருபோதும் சிந்திக்கவே இல்லை. இவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாக இருப்பவர்கள். பின்ன ஏன் நமக்கு இப்படி நடந்தது என்று முறுமுறுக்கவும் இல்லை. யோசேப்பும் அப்படித்தான். தேவன் நம் வாழ்வில் ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருந்தாலும், கிரியை நடப்பித்துக் கொண்டிருந்தாலும் இப்படியும் நடக்கும். யோவான் 16:33 இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், பாடுகள் எல்லாம் நம்மை இன்னும் மேல்நிலைக்கு கொண்டு போக, நம்முடைய நற்குணத்தை வெளிச்சமிட்டு காட்ட தேவன் வகுத்த வழி. பாடுகள், வேதனை, சோதனைகள் போதும் அவர் நம் எல்லையில் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். மறக்க வேண்டாம். தானியேல் அவன் நண்பர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றார்கள். தொழுது கொள்வதிலும் சரி, அவரை மாத்திரம் தேடுவதிலும் சரி. உங்களுக்கு தெரியும், இதை வெளிப்படுத்தவே அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தன. 7 மடங்கு அக்கினி அதிகமாக்கி உள்ளே போட்டார்கள் அந்த 3 நண்பர்களை. தானியேலை சிங்கக்கபிக்குள் போட்டார்கள். ரிசல்ட் என்ன? என் தேவன் மகிமைப்பட்டார், அவர்கள் உயர்வடைந்தார்கள். சிங்கக்கபிக்குள் போகும்போதும் சரி, அக்கினிக்குள் போடும் போதும் சரி, அவர்கள் முறுமுறுக்கவில்லை, விட்டு கொடுக்கவும் இல்லை. அந்நியன் எதிரி ராஜா அவன் அறிந்தான். அவன் சொல்லுகிறான் பாருங்கள், இந்த தேவனே ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர் என்றார். தானியேல் 6:26. அந்த காணக்கூடா கர்த்தரை பிறர் காணும் உணரும் வகையில் உங்களது பேச்சு, நடத்தை, விசுவாசம், நற்குணம், வைராக்கியம் காட்டினால் என்ன நடந்தாலும் என் தேவன் என் எல்லையில் ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதில் நான் பின்வாங்க மாட்டேன் என்பது உங்களது உறுதியும் வாழ்வின் யதார்த்தமாக இருந்தால் இந்த மாதம், இந்த வருடம் யாவரும் காணும் வகையில் உங்களை உயர்த்தி தான் உங்களது எல்லையில் வாழ்வில் என்றென்று ராஜ்யபாரம் பண்ணுகிறவர் என்று காட்டப்போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, காணக்கூடாத தகப்பனே, எங்களது சிறு நம்பிக்கை வைராக்கியத்தை பாராட்டி நீ செய்ய போகும் மகத்தான செயலுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.